கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. சங்கீதம் 128வது அதிகாரத்தில் 2வது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் நம் தேவனாய் கர்த்தர் இந்த வார்த்தை வசனம்தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அன்பானவர்களே, இந்த சங்கீதம் 128வது அதிகாரத்திலே 1வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் கூட நாம் வாசித்தோம் என்றால், ஒரு வாக்குத்தத்த வசனங்களாக நம் தேவனாய் கர்த்தர் இன்றைய நாளிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை வசனத்திற்கு பயந்தும் அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்தும் நடப்பவர்களாக இருந்தோம் என்றால், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் அவருடைய அந்த கட்டளைகள், அவருடைய அந்த வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த வசனங்களை கொண்டு நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கலாம். கர்த்தராலே கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனங்கள் இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறாமல் இருக்கலாம். அநேக பாடுகள் இருக்கலாம், நெருக்கங்கள் இருக்கலாம். ஜெபிப்பதிலும் கூட நமக்கு ஒரு விதமான சோர்வு இருக்கலாம். இருதயத்தில் அநேக கவலைகள் இருக்கலாம். அன்பானவர்களே, நம்முடைய சுயபுத்தியை நாம் சார்ந்து எப்பொழுதும் நடக்காமல், மற்றவர்களுடைய ஆலோசனையின்படியும் நாம் நடக்காமல் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்தோம் என்றால் அவர் நமக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். நமக்கு வழி இதுவே என்று வழியை காட்டுகிற தேவனாகவும் நம்மை நல்வழியிலே நடத்துகிற தேவனாகவும் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தை வசனத்திற்கு கீழ்ப்படிந்தும் அவருடைய கட்டளைகளுக்கு பயந்தும் நாம் நடக்க வேண்டும் என்று இந்த வசனங்களை கொண்டு நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று இந்த வசனத்தை இன்றைய நாளில் நமக்கு நினைப்பூட்டுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நாம் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் பொழுது நமக்கு பதில் தருகிற தேவனாக நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இந்த வசனத்தை யாரோ ஒரு சிலருக்கு கொடுக்கிறார். அவர் நமக்கு ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். அன்பானவர்களே, நாம் அப்படியே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று இந்த வசனத்தை கொண்டு மகிமையாக எங்களோடு கூட இடைப்பட்டீரே. ஆம் சாமி, எந்த சமயத்திலும் எங்கள் சுய புத்தியை சார்ந்து நாங்கள் நடக்காமல் அப்பா தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபித்தோம் என்றால் நீர் எங்களுக்கு பதில் தருகிற தேவனாகவும் அப்பா கர்த்தாவே நீர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவிகளை செய்கிற தேவனாகவும் எங்களுக்கு சகாயம் செய்கிற தேவனாகவும் எங்களோடு கூட இருக்கிறீரே அப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக நீர் எங்கள் ஆலோசனை கர்த்தராகவும் அற்புதங்களை செய்கிற தேவனாகவும் நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினாலே மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.